இது என்ன வரைக்கும்?
பைக்கில் திங்ஸ் எல்லாம்.
அப்ப அது என்ன வரைக்கும்? ஏதாவது மாத்தக்கூடியது என்ன இப்ப பைக்ல
இல்லை
மாத்தணும்னு யார்கிட்ட கதைச்செல்லாம் எல்லாம்.
இல்லை, இது பிரேக், இது லிவர் காட்டுது.
ஓ, இது ம்
ஆ, இது ஸ்டாண்ட்.
ஆ ஸ்டாண்ட் என்ன இது? இப்போ என்ன அவர் சொன்னவரா பார்ட்ஸ் எல்லாம் வாங்கணும், பைக்கை புதுசாக மாத்தணும்லாம் சொன்னதா? அதனால பைக் என்ன ஃபோட்டோ கூட பைக்கில் நிற்கிற மாதிரி தானே என்ன? நாங்கள் பாட்டு போட்டு வந்ததும் ஒரு பைக் பாட்டு தான். எனக்கு விளங்கிட்டு பைக் தான் பிடிக்க வேண்டும் உங்களுக்கு.
ஓ, நான் பார்த்தேன், நான் பிரிண்ட் பண்ணி வரேன்.
ஆ அப்படி அப்படி என்ன. ம். Tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இன்றைய தினம் surprise பண்ணுறதுக்காக batticaloa மாவட்டம் தளவாய் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நீ கையில் பார்க்கலாம், நிறைய கிஃப்ட்டுகள் இருக்கு. அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்கு. கிஃப்ட்டுகள் எல்லாம் கொண்டு கொடுப்போம். அந்த போய் கண்டுபிடிக்கிறாருன்னு பார்ப்போம். இன்றைய தினம் ஒரு போய்க்கு தான் பேட்டு. ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. இது போன்று உங்களுக்கும் நாங்கள் surprise பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 075 65 91 125. வாங்க போயிட்டு surprise பண்ணுவோம். இன்றைய தினம் உங்களுக்கு பேர்த்டே, உங்களை surprise பண்ண சொல்லி எங்களை அனுப்பி வச்சிருக்காங்க. நாங்கள் Ungalil Oruvan surprise டெலிவரியிலேருந்து வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். 23வது பிறந்த நாள் என்ன? அப்போ கேக் விட்டுவோம். அப்போ கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்திருக்கு. மிக்கி வந்திருக்கிறாரு. இப்போ வெட்டுறீங்க கேக்?
இப்போ ரெடி பண்ணிருக்கு.
ஆ சரி, வெட்டுவோம். சரியா? போ வெட்டுங்க போ. சரி, வணக்கம். இப்போ 23வது பிறந்த நாளில் இப்போ கேக் வெட்டாடி இப்போ கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறோம். எங்களை வந்து ஒருவங்க அனுப்பி வச்சவங்க, அவங்க யாரா இருக்கும்? இப்போ பாருங்க, 3 4 பாக்ஸ், 3 பாக்ஸ் வந்திருக்கு கிஃப்ட்டுகள். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு. யா தங்கச்சா?
தங்கச்சி. ஓ
ஆ, யார் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறவையா?
ஓ,
ஆ ஆ, அப்படி அவன் மட்டும்தானே செய்வா, வேற யாரும் செய்ய மாட்டாங்களா?
வேற
சொல்லுங்க, அவன் பேரை சொல்லுங்களேன் பாப்போம் யாருன்னு.
அவங்க மட்டும் இருக்கணும்.
அவன் மட்டும்தானா? அப்ப அம்மாவை போட்டோ பிடிச்சவங்க இந்த அவங்கள சொல்லல. இப்ப
அப்போ யாரு?
போட்டோ பிடிச்சது யார் யார்?
வைஃபும் அம்மாவும் அப்பாவும்.
ஆ, வைஃப் செய்திருக்க மாட்டாவா?
இதெல்லாம் வைஃப் தான் இருந்துச்சு.
இது இல்லாம
ஓ, அதனால
அதானே சர்ப்ரைஸ்ண்டா வந்து நீங்க யாரும் சர்ப்ரைஸா கிஃப்ட் அனுப்பலாம் தானே. இது உங்களை தங்கச்சி.
ஓ.
ஆ, அது அம்மா.
ம்.
ஆ, வந்தது. அப்ப
அம்மாவும் இருக்கலாம்.
அம்மாவாகவும் இருக்கலாம் என்ன? ம். சரி, ஃபர்ஸ்ட் ஒரு கிஃப்ட் பிரித்து பார்ப்போம். அதை பார்த்ததுக்கு பிறகு பார்ப்போம் பேர் மாத்துறீங்களா இல்லையான்னு. இப்போ தங்கச்சி தான், தங்கச்சி தானே?
ஓ ஓ
ம். ஏன் வைஃப் ஏன் சொல்லலை? பெஸ்ட் வைஃப் வந்து கேக்கு மட்டுமா தந்திருப்பாவா? அப்படி யோசிக்கல நீங்க?
இருக்கலாம்.
ம், பாருங்க. அப்ப இது பெரிய பெரிய பாக்ஸ் எல்லாம் வந்துருக்கு. இந்த பார்ப்போம். ம். என்ன பைக் வச்சிருக்கீங்க?
எம்டி.
ம். அதுக்கு இது என்ன, இது கண்ணாடியா? பிரிச்சு பாரு, பிரி. ம். இதுதான். ஓகே ஓகே. அந்த இருக்கு. என்னடா அப்ப அது கண்ணாடியா இல்லை?
ஓ.
இதெல்லாம் என்ன ஸ்பெஷலாக? ஆ, கண்ணாடி தான் என்ன மோடிஃபை பண்ணுற அப்படி. ம்.
ஓ.
இப்போ வாங்கினதா இல்லை ஏற்கனவே இப்போ இந்த என்ன இப்போ இப்போ ரிலீஸ் ஆகினதில் வாங்கினதா?
பைக்கா? இல்லை இல்லை, அது வச்சு.
ஏற்கனவே வச்சிருந்தது. அப்ப அதுக்கு இப்போ புதுசாக கண்ணாடி தான் போடணும் பண்ணுறதுக்காக இது. ம். அப்போ பைக்குக்குரிய திங்ஸ் ஒன்று வந்துருக்கு. அப்போ யாரா இருக்கும் நினைக்கிறீங்க? வைஃபை தான் இப்போ கூடுதலாக ஏற்றுவீங்க. அவ அனுப்பியிருப்பா போல.
அப்போ அம்மாவும் இருக்கலாம்,
அம்மாவும் இருக்கலாம் என்ன? ம்.
வைஃபாகவும் இருக்கலாம். அவங்க சொல்கிறவங்க
வைஃபா இருக்கு கேட்டா நீங்களா இப்போ இப்படி போடணும்னு யார்கிட்ட கதைச்சு அப்படி பைக்குக்கு இப்படி கண்ணாடி மாத்தணுமெண்டெல்லாம்?
வைஃப்ட காய்ச்சிருக்கேன்.
ம்.
அவங்களாம் இருக்கலாம். அவன் போய் யாருன்னு தெரியாது, நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
அப்படி என்ன? சரி, அப்போ எல்லா கிஃப்டையும் பார்த்ததுக்கு பிறகுதான் சொல்லலாம் போல என்ன? வைங்க. ம். இந்த மந்திரி பாப்பா, இது என்ன என்ன நினைக்கிறீங்க? இது என்ன வரைக்கும்?
பைக்கில் திங்ஸ் ஆகி
அப்ப அது என்னவா இருக்கும்? ஏதாவது மாத்தக்கூடியது என்ன இப்போ பைக்ல?
என்னன்னு சொல்றேன்.
ஏதாவது கேட்டுறீங்களா? இப்போ சொல்லியிருப்பீங்க, இந்த கதைச்சிருப்பீங்க தானே, இப்போ இதெல்லாம் மாற்றணும், இப்போ இதெல்லாம் செய்யணும்னு.
சைலன்சர் ஆகிக்கிறேன் நான். அது அவ்வளோவுக்கு வாங்குவாங்கன்னு தெரியாது.
ம்.
வேறு.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓப்பன் பண்ணி.
என்னது? எல்லாம் பைக்கில் திங்ஸ் தான் வந்திருக்கு போல.
ஓம் போல.
ம். யாரா இருக்க? மூணு பேர்.
மூணு.
இவர் தம்பியா?
ஓ, தம்பி.
ஆமா. என்னது?
சின்ன சாமான் இருக்கு, பைக்கில் பார்ட்ஸ் சாமான்.
பைக்கிற பார்ட்ஸ் இல்லை. ஆ ஆ, இதெல்லாம் என்ன? எல்லாம் பைக்கிற அந்த பார்ட்ஸ். ம். ஆ, இது முன்ன கொட்டுறதுக்கு இது. இது நம்ம முன் லைட்டா, முன் அந்த இதுக்கு லைட்டுக்கு போடுறது இந்த வளையம்.
ஓ. இதுவும் லைட் தான்.
இதுவும் லைட் தான். எல்லாம் ஒன்றையும் கூட விட்டு வைக்கல போல.
என்ன சாமான்?
ம், இப்போ அப்படி.
இது
கீட்டுக்கு இது என்னது?
கோயிலுக்கு வர வார்த்தை.
எப்படி செட்டோட வாங்கிருக்கிறாங்க போல என்ன, அப்படியா? இல்ல தனித்தனியா வாங்கி இதுக்குள்ள போட்டிருக்காங்க போல. அது என்னது?
தனித்தனியா இதெல்லாம் தெரியல பாப்போம். லிவர் கா.
ஆ, வெள்ளம் இப்ப மாத்தணும் யார்கிட்ட கதைச்செல்லாம்?
இல்லை, இது பிரேக் இது.
ஓ, இது.
லிவர் காட்டுது.
ம்.
ஆ, இது ஸ்டாண்ட்.
ஆ, ஸ்டாண்ட் என்ன இது? ம். யார்கிட்ட கதைச்சப்ப இதெல்லாம்?
வைஃப் தான் கைக்கிறேன் நான்.
வைஃப்ட்டாங்க கதைச்சிருக்கீங்க. என்ன வைஃபா செய்த? ஆ, இல்லையா? அவ இல்லையா அவன்? ம். இதை பார்த்தாலே இது ஹெல்மெட்டா தான் இருக்கும் வண்டி.
ஓ.
ம்.
ஒரு பெரிய பாக்ஸ்.
எல்லாரும் பைக் தான் கதைக்கிறது.
ம்.
ஒருவேளை அவங்க சொல்லியிருக்கலாம்.
ஆ, அம்மாட்ட சொல்லிருக்கலாம், தங்கச்சிட்ட சொல்லிருக்கலாம். என்ன?
ஓ,
ஆ, ஹெல்மெட்டா தான் இருக்கு.
ஹெல்மெட்டை தான் இருக்கும் நினைக்கிறேன்.
அது அப்படி
சரி,
அதுக்குள்ளே ஒரு பாக்ஸா? என்னடாப்பா இது?
அப்போ ஹெல்மெட் இல்லை,
நம்ம எதிர்பார்த்தது இல்லை. இது என்னடா இதுதான்
ஹெல்மெட் இல்லை. இப்போ
யார் ஐடியாடாப்பா இது? மேலே எப்படி பார்த்தா ஹெல்மெட் மாதிரி தான் தெரியுது. ஆனா பாருங்க, அதுக்குள்ளேயும் ஒரு சர்ப்ரைஸ் ராப்பா. இது என்ன பாருங்க, ஜெக்கெட்டோ பைக்குக்கு.
இல்லை, அப்படி இருக்காது.
ம்
நான் எனக்கு இந்த உடுப்பா இருக்கும்.
ம் பார்ப்போமே. பாருங்க, உடுப்பு தானே?
ஓ
ஆ ம் உடுப்பெல்லாம் வாங்கி தந்திருக்கிறாங்க. இது பெரிய ஒரு செலவு தானே எல்லாம். இப்போ யாரா இருக்கும்? எத்தனை செட்ராப்பா? எத்தனை செட், எத்தனை டிஷர்ட்? இந்த இதில் ஒரு பெருசும் இருக்குன்னா ம் அதில் ஒன்று போட்டுட்டு வாங்க, நான் பார்ப்போம். சரியா? வேற உடுப்பு எடுத்ததா இன்றைக்கு?
இல்லை இல்லை.
இதுதான். அப்போ உடுப்பெல்லாம் இப்ப கூட குறைய வந்துருக்கு.
ஓ,
யாரா இருக்கும் இப்போ? தங்கச்சி, அம்மாவா, ஒய்ஃபா?
ஒரு வேளை மூணு பேர் அறியலாம்.
மூணு பேராகவும் இருக்கலாம். என்ன ஒன்றை போட்டுட்டு வாங்க, நான் பார்ப்போம்.
சரி,
என்ன அந்த ஜீன்ஸில் எல்லாம் இதுதானே. ஒன்று ஷர்ட் ஒன்று போட்டுட்டு வாங்க, பிடிச்ச கலரில். தான் மைக்கு தாங்களா? இப்போ புது உடுப்பெல்லாம் எத்தனை ஷர்ட்டு? ஷர்ட்டு தானே எல்லாம்? டிஷர்ட்டும் ரெண்டும்.
டிஷர்ட் ரெண்டும் ஷர்ட் ரெண்டு.
யாரா இருக்கும் சொல்லுங்களேன். இப்போ கடைசியாக ஒன்று இருக்கு. இதுக்குள்ள என்னடா பாரு
தெரியலையே, ஓப்பன் பண்ணி தான் பார்க்கணும்.
சொல்லுங்களேன், இது யாரா இருக்குமென்னு. தங்கச்சியா முன்னுக்கு நிக்க கேமரா வச்சுட்டு.
வாட்சாமெல்லாம் கூட வாங்கினதால ஒரு வயசு வரி
ஒரு வேலை ஒய்ஃபா இருக்கும் என்ன? ம் சரி, ஓகே. அதை பிரிச்சு பாருங்க. என்னவா இருக்குண்டாப்பா இது? என்னவா இருக்குது? பைக்ஸில் என்ன பார்ட்ஸ், என்ன பார்ட்ஸ் இல்லாம இருக்கு?
பைக்கில் வாட்சாமெல்லாம் வந்தது. வேற ஏதாவது இருக்கலாம்.
இது வேற ஏதாவது இருக்கு. சரி, பார்ப்பேன். என்ன வைஃபு இது செய்யறோம்னு சொன்னா இப்ப இதுக்குள்ள என்ன இருக்கும் நினைக்கிங்க?
சரின்னு சொன்னா சொல்றேன், சாமான் கடைக்கிறீ இல்லைன்னு சொல்லலாம்.
ம். ஏதாச்சும் சொல்லு, பைக்கிற திங்ஸ் வேணுமென்று கதைச்சிருப்பீங்க.
ஒரு
இப்போ அதனால நீங்க சொல்றீங்க இதெல்லாம் அவ வாங்கி தந்திருக்கலாமெண்டு. வேற ஏதாச்சும் பண்ணா இதுல என்ன இருக்குமென்று கேட்குறேன்.
ஒருவேளை ஷூ அரைக்கலாம், இல்லை ஃபோன் அரைக்கலாம்.
ம் ம் பாருங்க. ம்
கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு சொன்னது.
செல்பர் என்ன? சரி, எடுத்து போடுங்களேன். அதை செல்பர் ஒன்று வந்துருக்கு. ம் ம் சரி, வைஃப் தானா?
வாய்ஸ் தான்.
வைஃப் தானே என்ன? ம் சரி, அப்போ அவ தானு சொல்கிறீங்க. சரி, இதையும் பிரித்து பாருங்க. ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று வந்துருக்கு. பாப்பா, இதில் செய்தவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். புரியுங்க புரியுங்க, பரவாயில்ல, நல்லா பிரிச்சுடுங்க. பரவாயில்ல. ம் விளங்கல.
அவன் கூட போட்ட முடியல, அவ கூட போட்டு இல்லை.
ம் நீங்கள் மட்டும் தான் நிற்கிறீங்க. 5 ஃபோட்டோ வந்துட்டான். அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் மட்டும் வந்துருக்கீங்க போல. ம் இப்போ சரி, உங்களுக்கு யார் தோணுதோ அவங்கள கூப்பிடுங்க முன்னுக்கு பாப்போம். ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துருக்கு. அடுத்தது இப்போ எங்களை வர சொன்னது இப்போ பைக் பார்ட்ஸ் எல்லாம் வந்துருக்கு. அப்போ யார் அரைக்குமோ அவங்கள கூப்பிட்டீங்கன்னா சரி. சரியா?
பாய்.
ம் வாங்கண்ணா, நீங்கள் வாங்க. அவர்கிட்ட கேட்போம். உங்களை தான் அவர் சொல்லி சொல்லி இருக்கிறாரு. நீங்களா செய்த?
நான் செய்யலை.
நீங்கள் செய்யலையா?
இல்லை.
இப்போ முன்ன கொஞ்ச நேரத்துக்கு சொன்னேன் நீங்கள் செஞ்சு அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ எல்லாம் செய்தது நீங்கள் தானே. அவர் பேரை மாத்தல தானே எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு. ம் எப்போ இருந்த ஐடியா அது?
போன மாதம்.
போன மாதம். இப்போ இதுக்கு முதல் surprise செய்ததா?
இல்லை.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன? ம் இப்போ என்ன அவர் சொன்னவரா பார்ட்ஸ் எல்லாம் வாங்கணும், பைக்கை புதுசாக மாற்றணும்லாம் சொன்னதா? அதனால பைக் என்ன ஃபோட்டோ கூட பைக்கில் நிற்கிற மாதிரி தானே என்ன? நாங்கள் பாட்டு போட்டு வந்ததும் ஒரு பைக் பாட்டு தான். அது விளங்கிட்டு பைக் தான் பிடிக்க வேண்டாம் உங்களுக்கு.
ஓ, நான் பார்த்தேன், நான் ஃப்ரெண்ட் பண்ணி வரேன்.
ஆ அப்படி அப்படி என்ன? ம் எத்தனை வருடங்கள் திருமணமாகி?
4 வருஷம்.
4 வருஷம் என்ன? என்ன சொல்ல போறீங்க நீங்க?
நான் சொல்லலை.
நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஒய்ஃப் வந்து இப்போ 4 வருஷத்துக்குள்ளே தான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன surprise.
ஓ,
அப்போ என்ன சொல்ல போறீங்க? ஸ்பெஷலான ஒரு பிறந்த நாளா மாத்திருக்கிற இந்த பிறந்த நாள்ல என்ன சொல்ல போறீங்க? ம்
என்ன சொல்றது?
4 வருஷத்துல தானே ஃபெஸ்ட் டைம் surprise உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
சொல்லுங்க, என்ன செய்ய, என்ன சொல்ல போறீங்க வைஃபை பற்றி? ஒன்றும் இல்லை, thanks
ஓ thanks.
Thanks. என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ம்.
என்ன உங்களுக்கு?
ஓ.
அப்போ சரி, இந்த சந்தோஷத்தோட பாட்டு போட்டு ஆடுவோம். என்ன நான் சொன்ன ஆடுவோம், சரியா?
ம். சரியா.
என்ன நீங்கள் மாறுறீங்க? நீங்களும் கையை பிடிச்சி ஆடுங்களா, ஒரு கப்பல் டான்ஸ் உண்டு. ம்.
டான்ஸ் ஆடி நான் பழக்கம் இல்லை.